Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசீர். சென்ற வீடியோவில் நம்ம சொன்னதைப் போலவே உச்சநீதிமன்றம் வக்பு வாரிய திருத்த சட்டத்திற்கு ஒரு வார காலத்திற்கு தடை என்பது போட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு வார கால தடை என்பதற்கு மிக முக்கியமான காரணம் ஒன்றிய பாஜக அரசு ஒரு வாரம் டைம் கேட்டதுனால தான். எதற்காக இந்த ஒரு வாரம் டைம் கேட்டாங்க? இந்த ஒரு வாரம் டைமுக்கு பின்னாடி மிகப்பெரிய அரசியல் சூழ்ச்சி என்பது இருக்கு. அந்த அரசியல் சூழ்ச்சி என்ன? அது போக இன்னைக்கு உச்சநீதிமன்றம் மிக தெளிவாக வக்பு பை யூசர் அப்படின்ற அந்த வக்பு சொத்துக்களை செல்லாது, அது வந்து சட்டப்படி செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு டீநோட்டிஃபை பண்ணக்கூடாது என்று அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறாங்க. ஏன் அந்த வக்பு பை யூசர் அப்படின்ற அந்த வக்பு சொத்துக்களை மட்டும் செல்லாதுன்னு அறிவிக்கக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் சொன்னாங்க உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. modi அரசு கொண்டு வந்த முதல் சட்டமான இந்த வக்பு வாரிய திருத்த சட்டத்திற்கு நேற்றைக்கு, அதாவது முதல் நாளே வந்து பாத்தீங்கன்னா கோர்ட்ல மூன்று விதமான சட்ட விதிகளை திருத்தம் பண்ணி ஒரு இடைக்கால உத்தரவை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அவர்கள் போட இருந்தார். அது என்னென்ன அப்படின்னா, கோர்ட் ஒரு சொத்தை வக்பு தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அது அந்த சொத்து வந்து வக்பு பை யூசராகவும் இருக்கலாம், வக்பு பை டீடாகவும் இருக்கலாம். அந்த சொத்தை நீங்க டீநோட்டிஃபை செல்லாதுன்னு சொல்லி அறிவிக்க கூடாது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, கலெக்டர் ஒரு சொத்து வக்பு சொத்து வந்து அது அரசாங்க சொத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணி அதை வந்து விசாரிக்கிறாரு அப்படின்னா அது வரைக்கும் அந்த சொத்து வக்பு சொத்தாக கருதப்பட மாட்டாது அப்படின்ற அந்த திருத்தத்தையுமே நடைமுறைப்படுத்தக்கூடாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. கலெக்டர் நீங்க தாராளமாக விசாரிக்கலாம், தேவைப்பட்டா கோர்ட்டுக்கு வந்து மனு போடுங்க, ஆனா அது வரைக்கும் வக்பு சொத்து இல்லைன்னு சொல்வதை ஏற்க முடியாது அப்படின்ற ஒரு இரண்டாவது திருத்தத்தை உத்தரவாக போட்டாங்க. மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஓய்வு பெற்ற நீதிபதிகளை தவிர மற்ற அத்தனை பேருமே வக்பு போர்டில் இஸ்லாமியர்களாக தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு உத்தரவுமே போட்டிருந்தாங்க. இதை நேற்றைக்கே போடுவதாக தலைமை நீதிபதியான சஞ்சீவ் கண்ணா அவர்கள் சொன்னபோது இந்த ஒன்றிய அரசுடைய வழக்கறிஞர் துஷார் மேத்தா என்ன சொன்னாரு, நாளைக்கு ஒன்றிய அரசுடைய மனுவை நாங்க தாக்கல் பண்ண இருக்கிறோம், அதை நீங்க கேட்ட பிறகு அதை பார்த்த பிறகு நீங்க இந்த இடைக்கால உத்தரவை போடுங்க, அது வரைக்கும் தள்ளி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு டைம் கேட்டாரா இல்லையா? அப்ப இன்னைக்கு மதியம் இரண்டு மணிக்கு மீண்டும் இந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது ஒன்றிய பாஜக அரசு சொன்னதை போலவே பதில் மனு தாக்கல் பண்ணியிருக்கணும்ல, ஆனா பதில் மனுவை தாக்கல் பண்ணவே இல்லை. எங்களுக்கு மே ஐந்தாம் தேதி ஒரு வாரம் வரைக்கும் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லி டைம் கேட்டதுனால மே ஐந்தாம் தேதி வரைக்கும் இந்த வழக்கை தள்ளி வச்சிருக்கிறது உச்சநீதிமன்றம். வெறும் தள்ளி மட்டும் வைக்கல, அது வரைக்கும் மூன்று விஷயங்களை பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, புதிதாக வக்பு வாரியத்தை சென்ட்ரல்லையும் சரி ஸ்டேட்லையும் சரி புதிய சட்டத்தை வைத்து நீங்க அமைக்கக்கூடாது. செக்ஷன் ஒன்பது மற்றும் பதினாலின் அடிப்படையில முஸ்லீம் அல்லாத நபர்களை வக்பு வாரியத்துல நீங்க திணிக்க கூடாது. அதே போல வக்பு பை யூசர் அப்படின்ற அந்த ஒரு சொத்துக்களையுமே நீங்க டீநோட்டிஃபை செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்க கூடாது. இந்த மூன்று விஷயத்திற்குமே அடுத்த ஹியரிங் வர வரைக்கும் தடையை நாங்க விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மிக தெளிவாகவே தலைமை நீதிபதியான சஞ்சீவ் கண்ணா அவர்கள் அறிவிச்சிட்டாரு. இதை ஒன்றிய பாஜக அரசுடைய வழக்கறிஞரான துஷார் மேத்தா அவர்களுமே ஏற்றுக்கொண்டார். சரி, அது வரைக்கும் தடை என்பது இருக்கட்டும் அப்படின்றது. இதுலதான் நமக்கு மிகப்பெரிய சந்தேகமே வருது. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கு வருவதற்கு முதல் நாளே பார்த்தீங்கன்னா modi முர்முவை சந்திச்சு ஆலோசனை நடத்தினார். முதல் நாளே பார்த்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்றம் வக்பு வாரிய விஷயத்துல தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய அமைச்சரான கிரண் ரிஜிஜு அவர்கள் ஒரு மிரட்டலையை உச்சநீதிமன்றத்துக்கு விடுத்தாரு. அதே போல எங்களை கேட்காம எந்த ஒரு இடைக்கால உத்தரவுமே போடக்கூடாது, எங்கள் தரப்பு நியாயத்தையும் கேட்க வேண்டும் என்று ஏப்ரல் எட்டாம் தேதியே ஒரு கேவியட் மனுவை உச்சநீதிமன்றத்துல தாக்கல் பண்ணாங்கல்ல. அப்ப இவ்வளவு விஷயங்களை செய்யக்கூடிய இந்த ஒன்றிய பாஜக அரசுக்கு கேவியட் மனுவை ஏப்ரல் எட்டாம் தேதியே போட்ட இந்த ஒன்றிய பாஜக அரசுக்கு பதில் மனு தாக்கல் பண்ணதுக்கு டைம் இல்லையா? டைம் இருக்கதானே செய்யும், அப்புறம் ஏன் தாக்கல் பண்ண? அதுலதான் இவருடைய அரசியல் சூழ்ச்சி இருக்கு. அதாவது இந்த வழக்கை விசாரிக்கக்கூடிய தலைமை நீதிபதியான சஞ்சீவ் கண்ணா அவர்கள் மிக தரமான ஒரு பொசிஷனை எடுத்து ஒன்றிய பாஜக அரசை கேள்வி மேல கேள்வி கேட்டு துளைத்தெடுத்தார். பொதுவாகவே ஒரு வழக்கு என்பது இடைக்கால உத்தரவு என்பது சில மாதங்கள் விசாரணைக்கு பின்புதான் வரும். ஆனா ஒன்றிய அரசுடைய பதிலை கேட்காமலேயே இடைக்கால உத்தரவை இவர் போட வந்துட்டார் அப்படின்னா அந்த அளவுக்கு அரசியலமைப்பு சட்டத்தை இந்த வக்பு சட்டம் மீறி இருக்கு அப்படின்றக்காண்டிதான். அப்ப மிக நேர்மையாக இவர் செயல்படுகிறார். இவர் இருக்கிற வரைக்கும் இந்த வழக்கு கண்டிப்பாக நமக்கு எதிராக தான் இருக்கும் அப்படின்றக்காண்டிதான் இவர் வரக்கூடிய மே பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடுத்த மாதம் இன்னும் சில நாட்களிலேயே இவர் தன்னுடைய பதவிக்காலத்தை முடித்துவிட்டு ஓய்வு பெற போகிறார். அப்போ இவர் ஓய்வு பெற்றார் அப்படின்னா இந்த வழக்கு வேற ஒரு நீதிபதிட்ட போகும். அதாவது தலைமை நீதிபதியாக அடுத்து பி ஆர் கவாய் அவர்கள் வர இருக்கிறார். அவர்கிட்ட இந்த வழக்கு போகும்போது நாம நம்மளுடைய வாதங்களை வச்சுக்கிறலாம், அது வரைக்கும் இந்த வழக்கை நம்ம தள்ளி வச்சுக்கிறலாம் என்ற அடிப்படையில் தான் ஒரு வாரம் இந்த டயத்தை bjp அரசு கேட்டாங்களோ அப்படின்ற சந்தேகம் எனக்கு வருது. ஏன்னா இதே போலதான் பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடியே ரிலீஸ் ஆகிவிடக்கூடாது என்பதற்காக கோடை விடுமுறை நெருக்கத்துல அவருடைய வழக்கை தள்ளி வச்சுக்கிட்டே வந்தாங்க. ஏன் வந்து தள்ளி வச்சுட்டே இருக்கீங்க, வழக்கை விசாரிப்போம் வாங்கன்னு சொல்லிட்டு நீதிபதிகள் கேட்ட போதும் கூட ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி துஷார் மேத்தா வரல, அவர் வந்து கீழ்கோர்ட்டுக்கு போயிருக்கிறார், இன்னொரு வழக்குக்கு போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு காரணத்தை சொல்லி சொல்லியே அந்த கோடை விடுமுறை வரைக்கும் இழுத்தடிச்சு கோடை பெஞ்ச் செந்தில் பாலாஜி வழக்கு நாங்கள் விசாரிக்க முடியாது, கோடை விடுமுறையெல்லாம் முடிஞ்ச பிறகுதான் விசாரிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிகிற வரைக்கும் செந்தில் பாலாஜியை ஜெயிலுக்குள்ளே வச்சிருந்தாங்க. அதே போலதான் பாத்தீங்க அப்படின்னா பில்கிஸ் பானு வழக்கு கே எம் ஜோசப் அவர்கள் நீதிபதி அவர்கள் அந்த வழக்கை விசாரிச்சுட்டு வரும்போது இந்த வழக்குல திட்டமிட்டு ஒன்றிய அரசுடைய வழக்கறிஞர் ஆஜராகாம இழுத்தடிச்சுட்டே வந்தாங்க. இவர் ஓய்வு பெறக்கூடிய அந்த நேரம் வந்த பிறகு நான் வந்து கோடை விடுமுறை காலத்துல கூட நான் இதை வழக்கை விசாரிக்கிறேன், எனக்கு நீங்க வந்து ஒத்துழைப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்ட போதும் கூட அந்த வழக்கை தள்ளி வச்சுட்டே போய் அவர் ஓய்வு பெற வச்சு அந்த வழக்கை விசாரிக்க விடாமே பண்ணிட்டாங்க. அதே போலதான் உமர் ஹாலிதாக இருக்கட்டும், குல்பிசா பாத்திமாவாக இருக்கட்டும், இவங்களுக்கு பெயில் வழக்க இதே போல ஒன்றிய அரசுடைய வழக்கறிஞர் ஆஜராகாமே தள்ளி வச்சு தள்ளி வச்சு கிட்டத்தட்ட ஐந்து வருடமாக பெயில் என்பது கிடைக்காம இந்த இருவருமே ஜெயிலில் இருப்பதை நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பா குல்பிசா பாத்திமா அஞ்சு வருஷமாக பெயிலே இல்லாம பொய் வழக்குல கைது செய்யப்பட்டு ஒரு ஜெயிலில் இருக்கிறார். அப்போ ஒன்றிய பாஜக அரசு எப்பெல்லாம் டைம் கேட்குறாங்களோ அப்பெல்லாம் ஒரு அரசியல் சூழ்ச்சியை பின்னாடி அவங்க பண்றாங்க அப்படின்றத இதன் மூலமாகவே நம்மளால தெரிஞ்சுக்கிற முடியுது. அதிலே குறிப்பாக அடுத்த தலைமை நீதிபதியாக வரக்கூடிய பி ஆர் கவாய் அவர்கள் எப்படிப்பட்டவர், அவர் என்ன தீர்ப்புகளை கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் பார்த்தப்ப ஒரு மிக்ஸ்டு பார்வை தான் சாமானியனால வைக்க முடியுது. ஏன்னா இவர் வந்து ஒரு பக்கம் பண மதிப்பிழப்பு சரின்னு சொல்லியிருக்கிறாரு, இன்னொரு பக்கம் எஸ்சி எஸ்டி மக்களுடைய இடஒதுக்கீடுல கிரீமி லேயரை கொண்டு வரணும், அதுதான் ரியல் ஈக்குவாலிட்டின்னு இருக்கிறாரு. காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்தான ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை ரத்து பண்ணதுலையும் அந்த பெஞ்ச்லையும் இவர் ஒருத்தராக இருந்திருக்கிறார். ஒரு பக்கம் இப்படி இருக்கு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரோரல் பாண்ட் ரத்து பண்ணாங்கல்ல, அந்த பெஞ்ச்லேயுமே ஒரு ஒருத்தர் நீதிபதியா இருக்கிறார். அதே போல புல்டோசர் ஜஸ்டிஸ்க்கு எதிராக பாஜக அரசுகளுக்கு எதிராக கூறிய அந்த பெஞ்ச்லேயுமே இவர் ஒரு நீதிபதியாக இருந்திருக்கிறார். அப்போ ஒரு மிக்ஸ்டு பார்வை தான் இவர் மீது பொதுமக்களால வைக்க முடியுது. அப்ப இவர் வந்த பிறகு எப்படி இந்த வழக்கை விசாரிப்பார்? இப்போ சிஜேயா இருக்கக்கூடிய சஞ்சீவ் கண்ணா அவர்களை போல கிடுக்குப்பிடி கேள்விகளோடு இந்த வழக்கை இவர் விசாரிப்பாரா அப்படின்றதெல்லாம் இனிமே பொறுத்திருந்தா பார்க்க முடியும். ஆனா பொதுமக்களுடைய பார்வை கருத்து என்ன அப்படின்னா, மே பதிமூன்றாம் தேதி இவர் வந்து ஓய்வு பெற இருக்கிறார்ல சஞ்சீவ் கண்ணா அவர்கள், அதற்கு முன்பே இந்த வழக்குக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து விட வேண்டும் என்று அவரே நினைப்பதனாலதான் முதல் நாளே மூன்று சட்ட திருத்தங்களை அவர் கொண்டு வந்தார். அப்போ தான் ஓய்வு பெறுவதற்குள் இந்த கருப்பு சட்டத்தை ஒழித்து விட வேண்டும் என்ற ஒரு நினைப்பு அவருக்கு இயல்பாகவே இருக்கலாம். அதை பொறுத்திருந்து என்ன நடக்குது அப்படின்றதான் நம்மளால பார்க்க முடியும். ஆனா இந்த வழக்குல ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், ஏன் சஞ்சீவ் கண்ணா அவர்களை பார்த்து bjp பயப்படுது அப்படின்னா, வக்பு பை யூசர் அப்படின்ற அந்த குறிப்பிட்ட வக்பு சொத்துக்களை வந்து டீநோட்டிஃபை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்புல அழுத்தம் திருத்தமாகவே இவர் இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு, நேற்றைக்கு சொன்னார். அது என்ன வக்பு பை யூசர் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? ஒரு சொத்து, அதாவது மத ரீதியாக ஒரு பள்ளிவாசலா இருக்கலாம், தர்காவா இருக்கலாம், சுடுகாடா இருக்கலாம், அல்லது ஒரு சேரிட்டி பர்பஸுக்காக பயன்படலாம். அதாவது கம்யூனிட்டி கிச்சனாக இருக்கலாம், ஆர்பனேஜ் ஹோம்ஸாக இருக்கலாம், இன்னும் பல சமுதாயத்திற்கு பலனளிக்கக்கூடிய ஒரு வகையில பயன்படக்கூடிய ஒரு சொத்தாக இருக்கலாம். இந்த சொத்துக்களுக்கு ஒரு டாக்குமெண்டேஷன் எதுவுமே இருக்காது, வாய் வழியாக வந்தக்கூடிய சொத்துக்களாக இருக்கும். அப்படிப்பட்ட சொத்துக்களை தான் வக்ஃப் பை யூசர் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. ஏன் இந்த சொத்துக்களுக்கு வந்து டாக்குமெண்ட் இல்லை அப்படின்னா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மன்னர் காலத்துல, பிரிட்டிஷ் காலத்துக்கு முன்னாடி வக்பு அப்படின்னு சொல்லிட்டு கடவுளுக்காக கொடுக்கப்பட்ட சொத்துகள். அதாவது பிரிட்டிஷ் காலத்திற்கு பின்பு தான் இங்கே டா டாக்குமெண்டேஷன் வந்து உருவாக்கப்படுது. ஒவ்வொரு நிலமும் அவர்களுடைய பெயர்கள் வந்து பதிவு பண்ணப்படுது. அவரவருக்கு அவரவர் சொத்து அப்படின்றத அங்கீகாரம் வந்து படுத்தப்பட்டுச்சு. ஆனா பிரிட்டிஷுக்கு முன்பு சொத்துக்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னா வாய் வழியாக தான் இருந்துச்சு. அப்படிதான் இந்த வக்பு பை யூசர் சொத்துக்களுமே பதினாலாம் நூற்றாண்டு, பன்னெண்டாம் நூற்றாண்டு, பதிமூன்றாம் நூற்றாண்டு, பதினஞ்சாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் கட்டப்பட்ட பள்ளிவாசலாக இருக்கட்டும், தர்காவாக இருக்கட்டும், அதே போல் சுடுகாடுகளாக இருக்கட்டும், இது அனைத்துமே வக்பு பை யூசர் அப்படின்ற கீழே தான் வருது. இதை தான் ஒன்றிய பாஜக அரசு இந்த வக்பு வாரிய திருத்த சட்டத்தில் செல்லாது அப்படின்றாங்க. உங்களுக்கு டாக்குமெண்டேஷன் இல்லையா, உங்களுக்கு அந்த சொத்து கிடையாது, நாங்கள் அதை எடுத்துக்கிடுவோம் அப்படின்ற ஒரு சரத்தை இவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. இது கண்டிப்பாக பிரச்சனையை ஏற்படுத்தும். காலம் காலமாக அந்த மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய சொத்துக்களை அபகரிக்கக்கூடிய நிலைக்கு தள்ளும். ஏன்னா அவங்களால டாக்குமெண்டேஷனை கொண்டு வர முடியாது. அது வந்து வக்பு சொத்தா இல்லாமல் ஒரு இந்து சொத்தாலும் இருந்தாலும் சரி, கிறிஸ்தவ சொத்தாலும் இருந்தாலும் சரி, பிரிட்டிஷுக்கு முன்னாடி அவங்களுக்கு டாக்குமெண்டேஷனை இந்தியாவில் யாருக்குமே இல்லாதப்ப அவங்களால மட்டும் எப்படி கொண்டு வர முடியும் அப்படின்ற கேள்வியை நேற்றைக்கே சிஜேஐ அவர்கள் தெளிவாக கேட்டிருந்தார். அதனாலதான் இந்த வக்பு பை யூசரை டீநோட்டிஃபை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதற்கு மிக முக்கியமான காரணம், நீங்க இந்த வக்பு சொத்துக்களை போய் பார்க்கணும் அப்படின்னா வம்சி அப்படின்ற ஒரு வெப்சைட் இருக்கு. அதாவது Waqf assets management system of India அப்படின்ற அந்த போர்ட்டலுக்குள்ள போய் வக்பு வாரியத்திற்கு எவ்வளவு சொத்துக்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா எட்டு புள்ளி ஏழு ரெண்டு லட்சம் வக்பு சொத்து இருக்கு. அதாவது முப்பத்தி எட்டு லட்சம் ஏக்கர். இதுல நாலு புள்ளி ஜீரோ ரெண்டு லட்சம் சொத்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா வக்பு பை யூசரா இருக்கு. அப்ப டாக்குமெண்டேஷனே இல்லாம வாய் வழியாக வந்த, அந்த காலத்துல இருந்து வாய் வழியாக வந்த சொத்துக்கள் மட்டும் நாலு லட்சம் சொத்துக்கள் இருக்கு. அது எப்படிப்பட்ட சொத்துக்களா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சுடுகாடா பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒன்பது சொத்து இருக்கு. அதே போல கடைகளாக பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி மூணு சொத்து இருக்கு. விவசாய நிலமா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி எண்ணூத்தி மூணு சொத்துக்கள் இருக்கு. அதே போல பள்ளிவாசல்களா பார்த்தீங்க அப்படின்னா பதினோரு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி எண்பது பள்ளிவாசல்கள் இருக்கு. வீடுகளாக பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பதினேழு. பிளாட்டுகளாக, அதாவது வெறும் பிளாட்டு இடங்களாக பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. தர்காக்களாக பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி ரெண்டு. இதுதான் வக்புக்கு இருக்கக்கூடிய சொத்துக்கள். இந்த வக்பு சொத்துக்களை பொறுத்த வரைக்கும் பிரிட்டிஷ் காலத்துல இருந்தே வந்து அங்கீகாரம் என்பது பண்ணப்பட்டுக்கிட்டே வருது. அதாவது சிஜேஐ ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார் நேற்றைக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து பிரிவி கவுன்சிலுடைய கோர்ட் தீர்ப்பு எல்லாத்தையுமே நான் வாசிட்டேன். வக்பு வாரியத்திற்கென்று இதுல அங்கீகாரம் என்பது கொடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு முஸ்லீம் நன்கொடைகளை சட்டம் என்பது அங்கீகாரம் பண்ணியிருக்கிறாங்க. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுலையும் ஸ்டேட் மற்றும் சென்ட்ரல் வக்பு போர்டுகளை வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. அதே போல ரெண்டாயிரத்தி பதிமூணுல இந்த வக்பு பை யூசரை அங்கீகாரம் பண்ணியிருக்கிறாங்க ஒன்றிய அரசே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தான் இல்லை இவங்க மிஸ்யூஸ் பண்றாங்க, இவங்க வக்பு யூசர் அப்படின்ற சொத்துக்களை எல்லாம் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய பாஜக அரசு அந்த சொத்துக்களை எல்லாம் அபகரிக்க நினைக்கிறாங்க. அப்போ அவர்களுடைய ஒற்றை நோக்கம் என்பது சொத்துக்களை அபகரிப்பது தான் இருக்கு. ஏன்னா நேற்றுக்கே சிஜே அவர்கள் என்ன கேட்கிறாரு, டிஸ்பியூட்டு ஒரு சொத்துல இருக்கு, அந்த சொத்தை கலெக்டர் வந்து விசாரிக்கிறாரு, அது வரைக்கும் வக்பு சொத்தாவே அது இருக்கட்டுமே, என்ன பிரச்சனை உங்களுக்கு, சிவில் கோர்ட் வந்து தீர்ப்பு சொல்லட்டுமே, அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டதற்கு இவர் என்ன தெரியுமா சொல்றாரு, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தா நாங்க ஏத்துக்கிருவோம், இல்லாட்டி முடியாதுன்னு இருக்கிறாரு. அப்ப வக்பு பை யூசர்ன்றது இருக்காதா அப்படின்னு சொல்லி கேட்டா, ஆமா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தா மட்டும்தான் ஏற்றுக்கொள்வோன்றாரு. அப்போ இந்த வக்பு பை யூசர்ல ஒரு வாடகை வரக்கூடிய சொத்தாக அது இருந்துச்சுன்னா அந்த வாடகை யாருக்கு போங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பாதிக்கப்பட்ட நபர் கோர்ட்டுக்கு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சம்பந்தமே இல்லாத பதிலை எல்லாம் ஒன்றிய பாஜக அரசுடைய வழக்கறிஞர் துஷார் மேத்தா சொல்வதை பார்க்க முடிஞ்சுச்சு. அப்போ இந்த சொத்தை அவர்கள் வந்து கவர்மெண்ட் சொத்து இல்லை, அந்த சொத்து வக்ப சொத்து இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா அதில் வரக்கூடிய வாடகையை இவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். அதில் வரக்கூடிய எல்லா விஷயங்களையுமே இவங்க எடுத்துக்கிட்டு இருபது முப்பது வருஷத்துக்கு கேஸை வந்து இழுத்தடிச்சு அது வரைக்கும் வக்பு வாரியத்திற்கு எந்த ஒரு பணமோ அல்லது எந்த ஒரு சேவையுமே அந்த நிலத்திலிருந்து பயன்பாடுகள் எதுவுமே போயிடக்கூடாது அப்படின்றதான் இவருடைய ஒற்றை நோக்கம் அப்படின்றத நேற்றைக்கு நடந்த விவாதத்தின் மூலமாகவே நம்மளுக்கு தெரிஞ்சுக்கொள்ள முடியுது. இத்தனைக்கும் செக்ஷன் டூ ஏவையே இவங்க பூத்தி இருக்கிறாங்க. கோர்ட்டே வக்பு சொத்துன்னு சொல்லியிருந்தாலும் கூட அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு இருக்கிறாங்க. அதுக்கு தான் கோர்ட்டு ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டாங்கன்னா நாடாளுமன்றத்திற்கோ சட்டமன்றத்திற்கோ அதை மாற்றுவதற்கு அதிகாரம் இல்லை, நீங்க சட்டத்துடைய அடிப்படை வேணாம மாற்றலாம், ஆனால் தீர்ப்பை மாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு சிஜே அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருந்தாங்க. அப்போ மிக தெளிவாகவே இவருடைய ஒற்றை நோக்கம் சொத்துக்களை அபகரித்து அதை கார்பரேட்டுக்கு விற்கணும். ஏன்னா இவங்க நேரு அவர்கள் உருவாக்கிய பொதுத்துறை நிறுவனங்களையே விற்று காசாக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அதே போலவே மக்களிடம் இருக்கக்கூடிய அந்த கடவுளுக்காக கொடுக்கப்பட்ட அந்த நிலங்களை எல்லாம் அபகரித்து கொண்டு அதை கார்பரேட்டுகளுக்கு கொடுத்து அவங்கள வாழ வைக்கணும் அப்படின்றதான் இவருடைய ஒற்றை நோக்கம். இப்படி அபகரிக்கக்கூடிய சொத்துக்களை ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறோம், ஒரு ஸ்கூல் கட்ட போறோம், இல்லை ஒரு ரயில்வே ஸ்டேஷன் கட்ட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் பயன்பாடுக்காக அவங்க பயன்படுத்துவாங்கன்னா அதெல்லாம் பயன்படுத்த மாட்டாங்க. அம்பானிக்கு கொடுப்பாங்க, அதானிக்கு கொடுப்பாங்க. அதுக்காக தான் இப்படி இவங்க அபகரிக்கிறாங்க. அதாவது இதுல ஒரு பக்கம் கார்பரேட்டு கொடுப்பதற்கு இன்னொரு பக்கம் இருக்கு. அந்த இன்னொரு பக்கத்தை சொல்வதற்கு முன்னாடி இது வெறும் முஸ்லிம்களுக்கு மட்டுமான பிரச்சனை மட்டுமே கிடையாது. அரசியலமைப்பு சட்டத்தை நூத்தி அஞ்சு திருத்தங்களுக்கு மேலாக இவங்க பண்றாங்க. அப்போ இஷ்டத்துக்கு திருத்தங்களை பண்ண ஆரம்பிச்சான்னு வச்சுக்கோங்களேன், அரசியலமைப்பு சட்டமே இல்லாம போயிடும், நீர்த்து போக பண்ணிடுவாங்க. அப்ப நாட்டுல நமக்கு பேசக்கூட உரிமை இருக்காது. இப்போவே ஆர்டிஐ ஒழிச்சு கட்டுவதற்கு ஒரு டேட்டா சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு சட்டத்தை நூத்தி அஞ்சு திருத்தங்கள், ஐம்பது திருத்தங்கள், அறுபது திருத்தங்கள் பண்ணுவதை நம்ம அனுமதிக்கவே கூடாது. அனுமதிச்சோம்னா நாளைக்கு நமக்கே அது ஒரு பாதிப்பு வரும். இது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இது வக்பு சொத்தோட இருக்க போவதில்லை. ஏற்கனவே வக்பு சொத்து சட்டத்தை வந்து கொண்டு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அடுத்த நாளே மறுநாளே ஆர்எஸ்எஸ் ஆர்கனைசர்ல என்ன எழுதுறாங்க, கேத்தலிக் சர்ச்சுகளுக்கு இவ்வளவு ஆயிரம் கோடி சொத்துக்கள் இருக்கு, அதாவது பதினேழு லட்சம் கோடி ஏக்கர் சொத்துக்கள் இருக்கு, இருபது லட்சம் கோடி மதிப்பு அது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட்டா வெளியிடுறாங்கல்ல. வக்புக்காவது நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு சென்ட்ரல் போர்ட்டல் இருக்கு, இந்தியா முழுவதும் உள்ள சொத்துக்களுடைய டீட்டெயில்டா ஒரே வெப்சைட்ல போய் பார்த்துடலாம். இந்து கோயிலுக்கோ சர்ச்சுக்கோ அப்படி கிடையாது. இந்தியா முழுவதும் நான் சொல்றேன், ஒரு சர்ச்சில் போய் கேட்டீங்கன்னா இருக்கும். ஆனா இந்தியா முழுவதும் எல்லா சர்ச்சுகளுக்கும் சொத்துக்கள் இவ்வளவு இருக்கு அப்படின்ற டேட்டா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்லை. ஒருவேளை இருக்கலாம். அப்போ இல்லாதப்பயே எப்படி இவங்க அதை கண்டுபிடிச்சாங்கன்னா ஏற்கனவே இவங்க சர்வே எடுத்துட்டாங்கன்னு அர்த்தம். எப்படி வக்போர்டு சொத்துக்கு ஃபர்ஸ்ட் பிளான் பண்றோமோ அதுக்கப்புறம் அடுத்து நம்ம கேத்தோலிக்க சர்ச்சுகள் சர்ச்சுகளுடைய சொத்துக்களையுமே அபகரிக்கணும், அதையும் எடுத்து கார்பரேட் கொடுக்கணும் அப்படின்றக்காண்டி தான் மறுநாளே அந்த கட்டுரை அவங்க எழுதுனாங்க. அந்த கட்டுரையை அழிச்சிட்டு போனதை நம்ம பார்க்க முடிஞ்சு. இது ரெண்டாவது. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதே போல ஆந்திரா இது போன்ற மாநிலங்கள் இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறை இந்த சொத்துக்களையுமே அந்த அபகரிக்கணும், இந்து சமய அறநிலையத்துறையை ஒழிச்சு கட்டணும், அதையுமே கார்பரேட்டுக்கு வந்து கொடுக்கணும், சாமானிய மக்களுக்கு எந்த ஒரு பயன்பாடும் பயன்பட்டு விடக்கூடாது என்பதுதான் இவர்களுடைய ஒற்றை அஜெண்டா. அப்போ இந்துவா இருக்கட்டும், முஸ்லீமா இருக்கட்டும், கிறிஸ்தவராக இருக்கட்டும், இவர்கள் யார் கையிலையுமே நிலம் என்பது இருக்கக்கூடாது, நிலமற்றவர்களாக மாற்றணும் அப்படின்றதான் இந்த சட்டங்களுடைய அஜெண்டாவாக இருக்கு. அப்புறமா சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டாவது விஷயம் சொன்னேன்ல, அது என்ன தெரியுமா? நிலத்தை வைத்தே இங்க இருக்கக்கூடிய அமைதியாக வாழக்கூடிய ஒற்றுமையாக வாழக்கூடிய மக்கள் கிட்ட சண்டையை மூட்டி விடுவது. இதுதான் இவங்களுடைய முக்கியமான அஜெண்டா. ஏன்னா இதுக்கு முன்னாடி திருச்செந்துறை அப்படின்ற ஒரு கிராமம், அங்கே இருக்கக்கூடிய அத்தனை சொத்துக்களுமே வந்து பாத்தீங்கன்னா வக்பு வாரியை வந்து சுருட்டிட்டாங்க, அபகரிக்கிறாங்க, அவங்கள காலி பண்ண சொல்றாங்க அப்படின்ற செய்திகளை வந்து ஒட்டுமொத்த மீடியாக்களும் பரப்பியதை பார்த்துருப்பீங்க. ஆனா உண்மையிலேயே அது யார் பண்ண தப்பு அப்படின்னா, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆர்எஸ்எஸ்கார யாரோ ஒருத்தர் எல்லா சர்வே நம்பருமே ஒரே சர்வே நம்பரை மாத்தி அது வக்பு சொத்தாக காமிச்சிட்டான். இப்படி காமிச்சதுனாலதான் வக்பு சொத்தா இருக்கு அப்படின்றக்காக ஒரு நோட்டீஸ் என்பது போயிருச்சு. இந்த நோட்டீஸ் போனதுனால என்ன வக்பு வாரியம் ஒரு தீர்வு கண்டுறாங்க அப்படின்னா, உங்களுடைய சொத்து குழப்பமாயிருச்சு, என்னுடைய சொத்து குழப்பமாயிருச்சு, எல்லாமே ஒரே சர்வே நம்பரை மாறிடுச்சு. அப்ப எங்க கிட்ட நீங்க ஒரு சொத்தை விற்க போறீங்கன்னா ஒரு என்ஓசி மட்டும் வாங்கிக்கோங்க அப்படின்ற ஒரு தீர்வை சொல்றாங்க. அப்ப என்ஓசி போய் வாங்கின மக்களுக்கு என்ஓசி கொடுக்காம இருந்தாங்களா? இல்ல, எல்லா மக்களுக்குமே என்ஓசி கொடுத்துட்டாங்க, அவங்க சொத்து அவங்களுக்கே போயிருச்சு. ஆனா அதெல்லாம் மறைக்கக்கூடிய இந்த மீடியா பாருங்க, இந்துக்களுடைய சொத்துக்கள் கோயிலுடைய சொத்துக்களை எல்லாம் வக்பு வாரியை சுருட்ட பாக்குறாங்க அப்படின்றத மட்டும் பிளாஷ் பண்ணாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி பாருங்க, காட்டுக்கொள்ளை அப்படின்ற கிராமத்துல இதே போல இந்துக்களுடைய நூத்தம்பது ஃபேமிலியோடைய சொத்துக்களை எல்லாம் வக்பு வாரியம் வந்து ஆக்கிரமிப்பு பண்ண போறாங்க, வீடை காலி பண்ண சொல்லிட்டாங்கன்றாங்க. ஆனா அந்த செய்தியை நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அது வக்பு வாரியம் சென்னையில் இருக்கக்கூடிய ஆபீஸோ இல்ல ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய டெல்லி ஆபீஸோ நோட்டீஸ் என்பது அனுப்பல. கீழாண்டை அப்படின்ற பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தர்கா, அந்த தர்காவுக்கு ஏகப்பட்ட சொத்துக்கள் இருக்கு. அந்த தர்கா வந்து வக்பு செய்யப்பட்டிருக்கு. அந்த தர்காவை ஒருத்தர் பாதுகாத்துட்டு வந்தாரு. அவருடைய மகன் தான் இப்ப வந்து முத்தவழியா இருக்கிறாரு. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த மக்களுக்கு, அதாவது நூத்தி ஐம்பது குடும்பங்கள் இருக்கிறாங்கல்ல, இங்க எல்லாமே எங்க கிட்ட புதிய ஒப்பந்தம் ஒண்ணு போட்டுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு பிப்ரவரி மாசம் பதினாலாம் தேதியே ஒரு நோட்டீஸ் அனுப்புறாரு. அதாவது இப்ப அனுப்பல அந்த பிரச்சனை என்பது பிப்ரவரி பதினாலாம் தேதியே அந்த நோட்டீஸ் என்பது அனுப்பப்பட்டிருக்கு. இதுல வார்த்தையை நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும், புதிய ஒப்பந்தம் போடுங்க அப்படின்னு சொல்லி இருக்கும். அப்ப பழைய ஒப்பந்தம் என்பது ஏற்கனவே போட்டிருந்தா தானே புதிய ஒப்பந்தம் என்பது போடப்படும். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இருந்து அந்த சர்வே நம்பர் வந்து தர்காவுக்கு உட்பட்ட சொத்தாக இருக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் காலகட்டம் வரைக்கும், தொண்ணூத்தி ஒண்ணு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது விவசாய நிலமாக இருந்திருக்கிறது. அதன் பின்பு அதுல வீடுகள் என்பது காலங்காலமாக கொஞ்சம் கொஞ்சமாக உருவாகி இருக்கு. அப்ப ஏற்கனவே கட்டப்பட்ட வீடுகளுக்கு நீங்க போய் பார்த்தீங்கன்னா தரை வாடகை என்பது கொடுத்துட்டு வந்திருக்கிறாங்க அந்த தர்காவுக்கு. அது அவரே சொல்றாரு, வாடகை என்பது எங்களுக்கு கொடுத்துக்கிட்டு தான் வந்தாங்க, இப்ப பட்டா எங்களுக்கு தனியா வேணும்னு சொல்லி அவங்க போனனால தான் மறுபடியும் இன்னொரு நோட்டீஸை நான் அனுப்பியிருக்கின்றாரு. அப்போ இதுல நல்லா கவனிச்சு பாருங்க, ஏற்கனவே அந்த நூத்தி ஐம்பது குடும்பங்கள் இருக்கக்கூடிய அந்த நிலம் என்பதுக்கு பட்டா இல்லை அவங்களுக்கு. பட்டா இல்லைன்னா என்ன அர்த்தம்? ஒரு ஒரு இடம் அது தம்முடைய சொத்தா இல்லையா அப்படின்றத ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் தான் சொல்லும். நம்ம பேர்ல பட்டா இருந்தாதான் அது நம்மளுடைய இடம். அப்போ பட்டா இல்லாத இடமா இருந்துச்சு அப்படின்னா ஒன்று அது அரசு நிலமாக இருக்கலாம், இல்லை தனியாருடைய நிலமாக இருக்கலாம். அந்த நிலத்துல உங்க வீடு கட்டி இருக்காங்கன்னு அர்த்தம். அப்படி வீடு கட்டி இருக்கும்போது உங்களுக்கு குடிநீர் குழாயும் கொடுப்பாங்க, கரண்ட் கொடுப்பாங்க, அதெல்லாம் அடிப்படை உரிமையில வரக்கூடியது. ஆனா பட்டா என்பது இருக்காது. அப்போ பட்டாவை இவங்க வாங்கலை அப்படின்றப்ப அந்த சொத்து என்பது இவங்க பேர்ல இல்லை அப்படின்றது ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிற முடியுதா? அப்போ பட்டாவை கேட்டு இவங்க போறதுனாலதான் இவர் ஒரு நோட்டீஸை அனுப்புறாரு. அப்போ காலம் காலமாக தரை வாடகை கொடுத்து கொண்டிருந்த அந்த மக்கள் திடீரென இல்லை, நாங்கள் அஞ்சு தலைமுறையா இங்கே தான் இருக்கோம், எங்களுக்கு வந்து எங்க சொத்தை இவங்க அபகரிக்க நினைக்கிறாங்க, வக்பு வாரியம் திருட நினைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வீதிக்கு வந்ததற்கு மெயினான காரணம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்து முன்னணியோட ஒரு கோட்டத் தலைவர் தான். இவர் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, பாருங்க, வக்பு வாரிய சட்டத்தை கொண்டு வந்துட்டாரு. அனுபவ பாத்தியத்துல பன்னெண்டு வருஷமா நம்ம ஒண்ணு வச்சிருந்தோம் அப்படின்னா அந்த சொத்து நம்மளுக்கே சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு modi ஒரு திருத்தத்தை கொண்டு வந்துட்டாருனால இப்ப போய் நம்ம பட்டா கேட்டா சரியா இருக்கும், வக்பு வாரியம் பாருங்களேன் அபகரிக்க நினைக்கிறான்ற ஒரு நியூஸை நம்ம தேசிய அளவுல கொண்டு போயிடலாம் அப்படின்றக்காண்டி தான் அந்த மக்களை மூல செலவை பண்ணி ஏமாற்றி இன்னைக்கு போயிட்டு காட்டுக்கொள்ளையில இருக்கக்கூடிய மக்கள் அனைவரையுமே வக்பு வாரிய சொத்தை ஆக்கிரமிப்பு போறாங்க அப்படின்ற செய்தியை உலா விட்டு நிலத்தின் அடிப்படையில இரு தரப்பு மக்களை, ஒற்றுமையாக இருந்த மக்களை மோத விடுறாங்க. நான் என்ன கேட்கிறேன், காலம் காலமாக அவங்க அந்த மக்கள் அங்கதான் இருந்தாங்க. தர்கா தரப்பும் எந்த ஒரு பிரச்சனையும் அங்க பண்ணவே இல்லை, அந்த மக்களும் தர்கா கிட்ட எந்த பிரச்சனையும் பண்ணவே இல்லை. ஆனா திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா பட்டா வாங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் போகும்போது தான் இவர் நோட்டீஸ் அனுப்புறாரு. அப்போ பட்டா வாங்க சொல்வது நிர்பந்தம் பண்ணி யார் கூட்டிட்டு போறா? அங்க இருக்கக்கூடிய இந்து முன்னணியை சேர்ந்தவரா இருக்காரு. அப்போ பிளான் என்பது என்னன்னா, ஒரு நிலத்தை வைத்து இந்து முஸ்லீம்கிடையே பிரச்சனையை உருவாக்கணும். எப்படி வக்பு சொத்துக்கள்ல பல்வேறு ஆக்கிரமிப்பு காலகாலமாக இருந்துட்டு வருது, அதை வச்சே ரெண்டு ப தரப்புக்கும் மோத விட்டுட்டோம் அப்படின்னா நாம அதுல அரசியல் குளிர் காயலாம் என்ற ஒற்றை நோக்கத்தோடு தான் இவங்க இப்படியான விஷயத்த பண்றாங்க. நான் ஒரு கோரிக்கை அரசாங்கத்துக்கு வைப்பது என்ன அப்படின்னா, இது போன்ற விஷயங்கள் வருதுல்ல, இப்போ வந்து கலெக்டர் என்ன சொல்லியிருக்கிறாரு, ரெண்டு தரப்பையுமே வர சொல்லி ரெண்டு தரப்புடைய டாக்குமெண்ட்டுமே வச்சு பார்த்துட்டு யாருடைய சொத்து அப்படின்றத நாங்க தீர்வு காண போறோம்னு இருக்கிறாங்க. அதை விரைவிலேயே பண்ணணும். ஒரே நாளே இதற்கான தீர்வு வரணும். யாருடைய சொத்து அப்படின்றத ஒரே நாள்ல அரசு சொல்லிட்டாங்க அப்படின்னா பொதுமக்களுக்கு அது ஒரு விழிப்புணர்வு அடைஞ்சிரும். இல்லைன்னா இந்த bjp சங்கிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, பாருங்க ஒரு கிராமத்தையே வளைச்சிட்டாங்க, பாருங்க ஒரு கிராமத்தையே இது பண்ணிட்டாங்க அப்படின்றப்ப ஒரு சாமானியனான பார்க்கும்போது ஆ இப்போ வக்புனா வந்து சொத்துக்களெல்லாம் அபகரிப்பாங்க போல, modi சொல்றது சரிதான் போல, அந்த சட்டம் சரிதான் போல, ஏன் ராகுல் காந்தி போய் மனு போடுறாரு, ஏன் விஜய் போய் மனு போடுறாரு, ஏன் ஸ்டாலின் அதை எதிர்க்கிறாரு, அவ பாருங்க இவங்கெல்லாம் இந்துக்களுக்கு ஆதரவாக இல்லை அப்படின்ற ஒரு நெரேட்டிவை இவங்க பரப்புவாங்க, அந்த மக்களை மூல செலவை பண்ணுவாங்க. அப்ப இதெல்லாம் தடுக்கணும் அப்படின்னா உடனடி தீர்வு, அந்த சொத்து யாரு, அந்த மக்களுக்கா அந்த மக்களுக்கு கொடுத்துடணும், இல்லை தர்காவுக்கா தர்கா கொடுத்துடணும், இல்லை அது அரசாங்க இடம் பட்டாவே இல்லாமல் அந்த மக்கள் இருக்கிறாங்க, அரசாங்க இடம்னா அரசாங்கத்துக்கு கொடுத்துடணும். அப்போ இது ஒரு தீர்வை தமிழ்நாடு அரசு உடனடியாக எடுக்கணும் அப்படின்றது முதல் கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை இந்த மீடியாக்களுக்கு, உங்களுக்கு அதுல என்ன நடந்துச்சு அப்படின்றது தெளிவாக தெரியல. நீங்க போயிட்டு அங்க கிரவுண்ட் ரிப்போர்ட்டை எடுக்கணும், அந்த மக்கள் என்ன சொல்றாங்கன்றதை கேட்கணும், அந்த மக்கள் சொல்றது உண்மையா இல்ல தர்கா தரப்பு சொல்றது உண்மையா அப்படின்றத பார்க்கணும். இதெல்லாம் எதுவுமே பார்க்காம நூத்தி ஐம்பது குடும்பங்களை வெளியேற சொல்லிவிட்டது வக்பு வாரியம், அந்த கிராமத்தையே வக்பு வாரியம் சொந்தம் கொண்டாடுது அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் வைக்கிறீங்க. வக்பு வாரியத்துக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? தர்கா அனுப்புன ஒரு நோட்டீஸுக்கும் வக்பு வாரியத்தை உள்ள எடுத்து போடுவது நியாயமா? அப்ப மீடியாக்கள் கிளிக்பேட்டுக்காகவும் மக்களுடைய உணர்ச்சியை தூண்டுவதற்காகவும் இப்படிப்பட்ட விஷயங்களை நீங்க பண்ணீங்க அப்படின்னா சமூக பதற்றம் என்பது உருவாயிராதா? ஒரு அக்கறையோடு ஒரு செய்தியை சொல்வதற்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு? எங்களை போன்ற யூடியூப் சேனல்களுக்கெல்லாம் பெருசாக கிரவுண்ட் ரிப்போர்ட் எடுக்க முடியாது. நாங்களே தேடி பிடிச்சி எடுக்கும்போது உங்களுக்கு ஒவ்வொரு மூலையிலையுமே ஆட்கள் இருக்கிறாங்களே, எப்படி நெட்வொர்க் வச்சிருக்கிறீங்க, பின்புலம் இருக்கிறது அப்படின்றப்ப உங்களால ஈஸியாக அதை ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும்ல. ஆனா இப்படி சமூக அக்கறையின்றி சண்டை போட்டா என்ன இருக்கு, நம்மளுக்கு ஒரு வியூஸ் வரணும், நமக்கு நம்ம தான் ஃபர்ஸ்ட் இடத்த வந்து பிடிக்கணும், நம்ம கீழே தான் எல்லா சேனலும் வரணும், சென்சிட்டிவா நம்ம தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டி போடுவது என்பது ஜேர்னலிசம் கிடையாது. தயவு செஞ்சு சமூக அக்கறையோடு ரெண்டு தரப்புடைய ஸ்டேட்மெண்ட்டை வச்சு அரசாங்கம் என்ன சொல்கிறது அப்படின்றதையும் பொதுமக்களுக்கு கொண்டு போக பாருங்க. இது நான் மீடியாவுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை. மூன்றாவது விஷயம் பொதுமக்களுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா, இது போன்ற இந்து முன்னணி, bjp, ஆர்எஸ்எஸ் உடைய கும்பல் இது போன்ற அந்த எப்படி காட்டுக்கொள்ளை மக்களையும் திருச்செந்துறை மக்களையும் குழப்பி ஏமாற்றி குளிர்காயிறாங்களோ அதே போல நம்ம கிட்ட சமூக பதற்றத்தை ஏற்படுத்தி வருவாங்க. உங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் வரலாம், உங்களுடைய சொத்துக்களை வக்பு வாரியம் இதே போல பண்ணிவிடும் பாருங்க, ஒரு கிராமத்தை சூறையாடிட்டாங்க அப்படின்லாம் சொல்லி வரும். அப்படியெல்லாம் யாரும் பண்ண முடியாதுங்க. ஒரு டாக்குமெண்ட் இல்லாம ஒருத்தர் தா சொத்து, இப்போ ஒருத்தர் முஸ்லீம் இருக்கிறார் அப்படின்னா அவர் வந்து தன்னுடைய சொத்தை மட்டும்தான் வக்பு பண்ண முடியும், ஊரான் சொத்தெல்லாம் தூக்கிட்டு வக்பு பண்ண முடியாது. அதே போல வக்பு பை யூசர்ன்னு இருக்கு தெரியுமா, அந்த சொத்துமே டாக்குமெண்டேஷன் இல்லாத சொத்துன்னு சொல்றோம்ல, அதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா பள்ளிவாசல், அதே போல ஏதாவது சேரிட்டி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய இடமா இருக்கும், சுடுகாடா இருக்கும், இல்லைன்னா தர்காவா இருக்கும், சாதாரண இடமா நிலமா இருக்காது, அதுதான் வக்பு யூசரா இருக்கும். அப்போ அந்த போன்ற நிலங்களை எல்லாம் இவங்க வந்து இந்துக்களுடைய நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணிடுவாங்க, modi கொண்டு வந்த சட்டம் சரியானது அப்படின்னு சொல்வதையெல்லாம் நம்பக்கூடாது. உங்களுக்கு ஒரு செய்தி வந்துச்சுன்னா அதை முழுமையாக தெரிந்து கொண்டு இதுல எது யார் சொல்வது உண்மை அப்படின்ற பகுப்பாய்ந்து முடிவெடுக்க வேண்டும் என்பதுதான் மக்களுக்கு நான் வைக்கக்கூடிய கோரிக்கையா இருக்கு. அப்போ அரசாங்கமும் சரி, மீடியாவும் சரி, மக்களும் சரி, இதுல ஒன்றுபட்டு உடனடியாக நம்ம வந்து ஆய்வு பண்ணி எந்த ஒரு விஷயத்தை அணுகணும் அப்படின்னா கண்டிப்பாக பாஜக மதவாத சக்தியை நினைக்கக்கூடிய அந்த கலவரம் என்பது நம்ம தமிழ்நாட்டில் நடக்காதபடி நம்மளால பாதுகாக்க முடியும். நன்றி.